இன்றைக்கி இந்த வீடியோவில் இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் பார்த்திங்கன்னா ஜான்சன் லிஃப்ட் நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா General Shift மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பார்த்திங்கன்னா 17,000 மாதந்தோறும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு உணவு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆவடி, பூந்தமல்லி, திருவள்ளூர், அரக்கோணம், கோயம்பேடு, அம்பத்தூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய உளுந்தை அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாங்ஷன் பிரேக் இந்தியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஓடி அவைலபிள் 1 ஹவர் ஓட்டிக்கு பார்த்தீங்கன்னா 110 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு உணவு வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நியர் பிளேசஸுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீயாக கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஒரு டைரக்ட் ஜாயினிங் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய செங்காடு அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.